இந்த பாருங்க, இப்படி ஒரு கூம்பாகி விட்டேன் நான். கூம்பாகி விட்டால் அப்படியே அது அவர் அதுக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் வந்து வந்திருக்கிற இழுத்து இழுத்து அத்தே அப்படி கூம்பா வடிவா விட்டு கிடக்கு. இந்த பாருங்கோ, இந்த கிரேப்ஸ் இதில் ஏறி கூட இந்த ஸ்லக் சாப்பிடு. இந்த இது இன்னும் கோவம் கோவமாக வருது. இந்த பாருங்க, அப்படி முள்ளு முள்ளு முள்ளுன்ட்டு இருக்குது என்ன. ஆனால் இதில் ஸ்லக் ஏறி சாப்பிடுதே, துக்கமாக கிடக்கு. அவ்வளோ டேஸ்ட். இனிப்பும் என்ன. நல்ல இனிப்பும். எத்தனை குழியன் தான் வரீங்களா? ரெண்டு. இது லண்டன்லையா? 2, 3, 4, 5, 6, 7, 8, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 17, 18, 19. கோழையும் கிடக்கு. ஓ, இங்கே பாருங்க, ஆசையாக கிடக்குங்க. இனிப்பு உண்மையாகவே இனிப்பு. லண்டன்ல என்ன உங்களுக்கு எல்லாமே இது நக்கலாக இருக்கும், ஐயாண்டியாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, ஐயோ முடிஞ்சாலும் உண்மையாக அவ்வளோ இனிப்பாக இருக்கு. அப்படி முள்ளு முள்ளாண்டு கண்ணாக இருக்கு. என்ன ஆசையாக கிடக்கு. நீங்கள் வந்து தோட்டம் செய்து உண்மையாக கடையில் வந்து சாப்பிட்றதுக்கும் நீங்கள் வீட்டை நட்டு சாப்பிட்றதுக்கும் நாங்களாக பிரியாசப்பட்டு கேட்க அவ்வளோ இன்னும் 10 மடங்கு டேஸ்ட். ம் ம் முள்ளு முள்ளு முள்ளுன்ட்டு இருக்கும். நல்ல கோவம் வரும் எல்லாருக்கும். நீங்களும் செய்யணும் மட்டும் தான் மீனக்கடை எடுக்கிறேன். ஓகே, என்ஜாய் பண்ணுங்க.
இங்கே பாருங்க, அஞ்சாறு குழியை கொண்டு வந்துட்டேன். உண்மையே இந்த சீட்ஸ் உள்ள, அதாவது இந்த விதை உள்ள திராட்சை பழம் இப்போ சரியான குறைவு என்ன சாப்பாடு இந்த கிடைக்கிறது குறைவு. அதுக்காக வேண்டி தான் இது விதை உள்ளது எத்தனையோ வருத்தத்துக்கு நல்ல கேன்சர் கிருமிகளையே கொல்லுமாம் விதை உள்ளது. கொய்யா விதை, கிரேப்ஸ் விதை, கொய்யா விதை தானே. இதுகளை நாங்களே ஆர்கானிக் செய்து நாங்களே சாப்பிடலாமே. இந்த விதை உங்களுக்கு சத்தமாக கடிச்சு காட்டுறோம். இந்த விதை.